Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. யூடியூப்பில் இப்போ ட்ரெண்டிங் வந்தாச்சு, முதல் இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்துன்னு இருக்குது. ஸோ அநேகமாக இன்னைக்கு ராத்திரிக்குள்ளே நம்பர் 1 பொசிஷனுக்கு வந்துடும். இப்போதைக்கு ட்ரெண்டிங் வீடியோஸில் இப்போ 4வது இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்கும் போது அநேகமாக 2வது இடத்துல கூட இருக்கலாம். ஸோ இன்னைக்கு ராத்திரி கூட முதல் இடத்துல பிடிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். கோட் திரைப்படத்தின் அந்த ப்ரொமோஷன் சாங்கை பீட் பண்ணி இப்போ முன்னேறி வந்துன்னு இருக்கு. ட்ரெண்டிங் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி வந்தாச்சு. ஜஸ்ட்டு அந்த பாட்டு ரிலீஸ் ஆன ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்த வந்து அது நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஈவினிங் அந்த 5 மணிக்கு இப்போ இந்த முதல் சிங்கிள் ட்ராக் ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சு வாரியர் அவங்க வந்து கேரளாவில் ஒரு இடத்துல ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கும்போது அங்கே ரஜினி சாரோட ஃபேன்ஸ் கூட பார்த்தீங்கன்னாக்கா அந்த செலிப்ரேட் பண்ணிருக்காங்க இந்த பாடலோட ரிலீஸை. ஸோ பாடலில் அவங்களும் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அவங்களோட இந்த டான்ஸ் ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னாக்கா வேற லெவலில் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரஜினி சாரை பார்க்கும்போது அதுவும் குறிப்பாக அந்த கோட் சூட்லாம் பார்க்கும்போது அப்படியே ஒரு தர்பார் வைப்ஸ் கிடைக்குது. அந்த மாதிரி ஒரு இளமையாகவே இருக்கிறாரு. அதே போல் அந்த மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய அந்த ட்ராக் வரும்போதெல்லாம் அங்கே உட்காந்து அந்த ஒரு கிரீட மாதிரி அந்த ஒரு பெரிய ஒரு சிட்டிங் இதில் உட்காந்து பாடும்போது அப்படியே பேட்டை வைப்ஸ் அப்படியே நமக்கு கிடைக்குது. ரசிகருக்கு இது ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்க போகுது தேட்டரில். கண்டிப்பாக அனிருத் அவர்கள் கூட வந்து ஆடும் போதெல்லாம் தேட்டரில் பிளாஸ்டர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த பாட்டெல்லாம் கேட்கும் போது உடனே நமக்கு அடிக்ட் ஆகிடுவோம். அந்த மாதிரியான ஒரு ரகமான ஒரு பாடலாக தான் இது இருக்குது. ஜஸ்ட் கொஞ்ச நேரத்தில் எல்லாருமே வந்து இது லூப் மோடில் போட்டு எல்லாருமே திரும்ப திரும்ப இந்த பாடலை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நான் எழுதி தரேன், இந்த பாடல் ஜஸ்ட் இன்னும் ஒரு 2-3 வாரத்துக்குள்ள பாருங்க எப்படி ரீல்ஸ்லாம் வந்து பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகுதுன்னு மட்டும் பாருங்க. இன்ஸ்டாலெல்லாம் இந்த பாட்டை வச்சு பயங்கரமாக கொண்டு வர போகிறாங்க. வேற லெவலில் ரீச் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுவும் மலையாளிஸ் இந்த பாடல் வந்து வேற லெவலில் கொண்டு போயிடுவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பெஷலான ஒரு சாங்காக தான் இருக்க போகுது. ஏற்கனவே கேரளா தலைவரோட படங்கள் தான் பெரிய லெவலில் வெற்றி பெறும். ஸோ அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு அட்டாச் ஆகிடும் இந்த பாடல்லாம் கேட்கும் போது இந்த படத்தோட. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, அடுத்தது 24 ஹவர்ஸில் இந்த பாடல் என்ன மாதிரியான ரெக்கார்ட்லாம் வைக்க போகுது நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.